வணக்கம், இது உங்கள் தமிழ் செய்திகள். திருமணம் ஆகாதவர்களும் குழந்தைகளை தத்தெடுக்க அனுமதி. இத்தாலியில் திருமணம் ஆகாதவர்களும் குழந்தைகளை தத்தெடுக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இத்தாலியில் 1983ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சர்வதேச தத்தெடுப்பு சட்டத்தின்படி திருமணமான தம்பதியினர் மட்டுமே வெளிநாட்டு குழந்தைகளை தத்தெடுக்க முடியும். மற்றவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இதனை எதிர்த்து குழந்தை தத்தெடுப்புக்கான இத்தாலிய சங்கம் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கின் விசாரணை நிறைவடைந்த நிலையில் தற்போது நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியது. அதாவது வெளிநாட்டு குழந்தைகளை தத்தெடுப்பது வெகுவாக குறைந்து வருகின்றது. இது குடும்ப சூழலில் வளர்வதற்கான குழந்தைகளின் உரிமையை மறுப்பதாக உள்ளது. எனவே 40 ஆண்டுகளுக்கு முந்தைய சர்வதேச தத்தெடுப்பு சட்டத்தை ரத்து செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதனால் திருமணமாகாதவர்களும் இனிமேல் வெளிநாட்டு குழந்தைகளை தத்தெடுக்க முடியும். இதேபோல் ஜெர்மனி, பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற நாடுகளிலும் திருமணமாகாதவர்கள் குழந்தைகளை தத்தெடுக்க அனுமதி வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.